2 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் ராமேஸ்வரத்திற்கு பயணிகள் ரயில் போக்குவரத்து மீண்டும் துவங்கப்பட இருக்கின்றது. புதிய பாம்பன் ரயில்வே பாலத்தின் வழியாக மண்டபம் ராமேஸ்வரம் இடையே ரயில் போக்குவரத்து துவங்குவதற்கு மத்திய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகத்தின் கீழ் உள்ள ரயில்வே பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. ஒரு சில வாரங்களுக்கு முன்பு நடைபெற்ற CRS inspection பத்தி நம்ம அனைவருக்குமே தெரிந்திருக்கும். அதற்கான ஒப்புதல் தற்போது வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோல இதை பத்தி தான் டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகான்ல போட்டுருங்க. அப்ப நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுமார் 545 கோடி ரூபாய் செலவில் மன்னார் வளைகுடா கடற்பகுதியில் கட்டப்பட்டுள்ள புதிய பாம்பன் ரயில்வே பாலத்தின் வழியாக ரயில் போக்குவரத்து துவங்குவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. சுமார் 2 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் பாம்பன் பாலத்தின் வழியாக ராமேஸ்வரத்துக்கு ரயில் தனது பயணத்தை துவங்க இருக்கின்றது பயணிகளுடன். கடல் அரிப்பின் காரணமாக பாம்பன் பாலத்தின் மையப்பகுதியின் உறுதித்தன்மையானது குறைய துவங்கிய நிலையில் 2019ஆம் ஆண்டுல புதிய பாம்பன் ரயில்வே பாலம் கட்டுவதற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. 2020 துவங்கப்பட்ட இந்த பணிகள் தற்போது 2024 நிறைவடைந்திருக்கின்றது. பாலம் எண் 346, அதாவது பாம்பன் ரயில்வே பாலத்தின் மறு கட்டமைப்பு, அதாவது புதிய பாம்பன் ரயில்வே பாலத்தின் வழியாக ரயில் போக்குவரத்து துவங்க மத்திய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகத்தின் கீழ் உள்ள ரயில்வே பாதுகாப்பு அமைச்சகம், அதாவது கமிஷன் ஆஃப் ரயில்வே சேஃப்டி இதற்கு அனுமதி வழங்கி இருக்கின்றது. CRS south circle Bengaluru AM Chowdhury தலைமையில் இதற்கான ஆய்வுகளானது பாம்பன் ரயில்வே பாலத்தில் 2 நாட்களுக்கு நடைபெற்றது. பாலத்தின் அனைத்து பகுதிகளிலும் இதற்கான ஆய்வுகள் ஒரு நாள் நடைபெற்ற நிலையில் மறுநாள் இதற்கான அதிவேக ஆய்வானது பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தில் சுமார் 90 கிலோமீட்டர் வேகத்தில் நடத்தப்பட்டது. அதற்கு முன்னதாகவே தெற்கு ரயில்வே சார்பாக பல்வேறு விதமான ஆய்வுகள் முடிக்கப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது இந்த பாலத்தின் வழியாக பயணிகளுடன் ரயில் போக்குவரத்து துவங்குவதற்கு அனுமதி வழங்கி இருக்கிறாங்க. ஆசியாவின் முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலத்தின் வழியாக மிக விரைவில் பயணிகள் ரயில் போக்குவரத்து துவங்கப்பட இருக்கின்றது. தற்போது இந்த மாற்றி அமைக்கப்பட்ட, அதாவது புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இந்த தண்டவாளமானது 3.96 கிலோமீட்டர் இருக்கின்றது. மண்டபம் பாம்பன் இடையுள்ள இந்த வழித்தடத்தில் தான் இதற்கான ஆய்வுகள் எல்லாமே நடத்தப்பட்டது. இந்த பாலத்தின் திறப்பு விழா எப்போது என்பதை மிக விரைவில் மதுரை கோட்டம் சார்பாக வெளியிடுவாங்க. மேலும் தற்போது டீசல் என்ஜின் கொண்டு மட்டுமே ரயில்களானது இயக்கப்பட இருக்கின்றது. இந்த பாலத்தை கட்டுமானம் செய்யும் நிறுவனமான RVNL, அதாவது ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட் நிறுவனமானது இந்த பாலத்தின் கட்டுமானத்துடன் மின்மயமாக்கல் பணிகளை செய்வதாக தான் கூறியிருந்தாங்க. அதன்படி பாலத்தின் கட்டுமானத்துடன் மின்மயமாக்கல் பணிகளும் முடிந்துவிட்டது. ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே எப்போது முழுவதும் மின்மயமாக்கல் பணிகள் நிறைவடைகின்றதோ அப்போதுதான் பாம்பன் புதிய பாலத்தின் வழியாக ராமேஸ்வரத்திற்கு மின்சார இன்ஜின் கொண்டு ரயில்கள் இயங்கும். அதுவரை டீசல் இன்ஜின் கொண்டுதான் இயக்கப்படும். டிசம்பர் 2022 மூடப்பட்ட இந்த வழித்தடம் மீண்டும் டிசம்பர் 2024 துவங்கப்பட இருக்கின்றது. சுமார் 2 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் பேசஞ்சர் டிராபிக் துவங்குவதற்கு CRS சார்பாக ஒப்புதல் வழங்கி இருக்கிறாங்க. இந்த புதிய பாம்பன் பாலத்தை திறந்து வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமேஸ்வரத்துக்கு வருகை புரிவார். மேலும் ஏற்கனவே மதுரை கோட்ட மேலாளர் அவர்கள் ராமேஸ்வரத்திற்கு வருகை புரிந்திருந்தார். அப்போது விழா நடைபெறக்கூடிய இடம், ஹெலிகாப்டர் வந்து இறங்கக்கூடிய இடம் உள்ளிட்ட அனைத்து கட்ட பணிகளையும் அப்போது அவர் ஆய்வு செய்துவிட்டு சென்றார். எனவே மிக விரைவில் இந்திய ரயில்வே அமைச்சகத்தின் சார்பாக இதற்கான முறையான அறிவிப்புகள் வெளியிடுவாங்க. ஏனென்றால் பிரதமர் அவர்கள் வந்துதான் இந்த புதிய பாம்பன் பாலத்தை திறந்து வைப்பார். நாம் அனைவரும் நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த ஒரு இறுதிக்கட்ட ஆய்வு தான் CRS ஆய்வு. அந்த ஆய்வு முடிக்கப்பட்டு தற்போது ரயில்வே இயக்குவதற்கு ஒப்புதல் வழங்கிவிட்டார்கள். எனவே புதிய பாம்பன் பாலம் திறப்பதற்கு தற்போது தயாராக உள்ளது. பாலத்தை திறப்பதற்கு முன்பாக ரயில் நிலையத்தை ஒரு ஆய்வு செய்வதற்கு அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஏனென்றால் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திற்கு சுமார் 2 வருடங்களாகிவிட்டது ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு. எனவே மிக விரைவில் புதிய பாம்பன் பாலத்தின் வழியாக ரயில் போக்குவரத்து துவங்குவது தொடர்பான அறிவிப்புகளை தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. நம்ம பெரிதும் எதிர்பார்க்கலாம். Commission of railway safety CRS சார்பாக புதிய பாம்பன் பாலத்தின் வழியாக ரயில் இயக்குவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.